அனைவருக்கும் வணக்கம். தி இந்து பத்திரிகையை பத்தி ஒரு ஷார்ட் ஸ்டோரி இப்ப பாத்துடலாம். அது என்னன்னா, ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியாக பி முத்துசாமி அப்படிங்கிறவர் நியமிக்கப்படுறாரு. சென்னை மாகாணத்தில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள் எல்லாமே இதற்கு வந்து வன்மையா ஒரு கடுமையா கண்டனங்களை தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கருத்துக்களை வந்து வெளியிடுறாங்க. அதை உற்று நோக்கி பார்த்தோம் அப்படின்னா அந்த பத்திரிகைகள்ல ஒண்ணு கூட இந்தியர்களால தமிழர்களால் நடத்தப்படக்கூடிய பத்திரிகைகள் இல்ல, எல்லாமே ஐரோப்பியர்கள் சார்பாக ஐரோப்பியர்களால் நடத்தப்படக்கூடிய பத்திரிகைகளா இருந்திருக்கு. சோ இதுக்கப்புறமா ஜி சுப்பிரமணியம், எம் வீரராகவாச்சாரியார் மற்றும் அவருடைய நண்பர்கள் நாலு பேர் சேர்ந்து தி இந்து அப்படிங்கிற பத்திரிகை ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தொடங்குறாங்க. சோ வட்டார மொழி பத்திரிகை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டு தான். அதுக்கப்புறமா தி சுப்பிரமணிய ஐயர் வந்து என்ன பண்றாரு, ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு சுதேசமித்திரன் அப்படிங்கிற ஒரு பருவ இதழை வந்து தொடங்குறாரு. அது பின்னால வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தினசரி நாளிதழா அந்த சுதேசமித்திரன் வந்து மாற்றப்படுது. இந்த இந்த சுதேசமித்திரன் நாளிதழ் வந்து பிற்காலத்துல South Madras Standard, South Indian Mail, Indian Patriot, India, Vijaya, Suryodayam போன்ற மற்ற பத்திரிகைகள் எல்லாம் தொடங்கப்படுறதுக்கு இது வந்து ஒரு ஊக்கமளிக்கக்கூடிய வகையில இருந்திருக்கு. நன்றி.